பிரியத்துக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா நாற்பது முப்பத்தி ஒன்று. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலனடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போவார்கள். பார்த்தீங்களா, எவ்வளோ அருமையான ஒரு வார்த்தை. யாரெல்லாம் கர்த்தருக்காக காத்திருக்காங்களோ அவங்க புது பலன் அடைவாங்க. நம்முடைய வாழ்க்கையில் அநேக நேரங்களிலே நமக்கு இருக்கிற பலன் சில காலம் போராடுவதற்கு உதவுகிறது. போராடி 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 நம்முடைய பலன் அது முடிந்து விடுகிறது. தொடர்ந்து போராட்டங்கள் வரும்பொழுது நமக்கு போராடுவதற்கு தேவையான பலன் இருப்பதில்லை. ஒரு கிலோ சிக்கன் வாங்கி வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா ஒரு நேரம் ரெண்டு நேரம் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் அது போதுமானதாக இருக்கும். அடுத்த நாள் சாப்பிட்டோம்னா சிக்கன் இருக்காது, ஏனென்றால் சிக்கன் முடிந்து விடுகிறது. அதே போலவே மனிதனுடைய பலமும் இருக்கிறது. கொஞ்ச காலம் மாணவர்களை அடித்து அதிகமாக கண்ட்ரோல் பண்ணி ஆசிரியர்கள்லாம் எனக்கு தெரியும், வயதான காலத்தில் கண்டுடவே மாட்டாங்க. ஏன்னா அவனுடைய பலன் முடிந்து விட்டது, தைரியம் முடிந்து விட்டது. இந்த உலகத்தில் மிகவும் வேகமாக இருக்கிற அநேகர் சில காலம் கழித்து நாம் அவர்களை பார்க்கின்ற பொழுது மிகவும் நிதானமானவர்களாக, மெதுவானவர்களாக, போராடுவதற்கு விருப்பம் இல்லாதவர்களாக மாறிவிடுகின்றார்கள். எனவேதான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, கர்த்தருக்காய் காத்திருப்பவர்கள் புது பலன் அடைந்து. நம்ம ஆண்டவருக்காய் காத்திருக்கும் பொழுது நம்முடைய பலன் ஒருவேளை முடிஞ்சு போனாலும் ஆண்டவர் நமக்கு புது பலன் கொடுக்குறாங்க. தொடர்ந்து பிரச்சனைகள் வருகிற பொழுது தொடர்ந்து போராடத்தக்கதாக, தொடர்ந்து சத்துரு எழும்பும் பொழுது அவனுக்கு விரோதமாய் துணிந்து புது பலத்தோடு எழும்பத்தக்கதாக, தொடர்ந்து நாம் வெற்றிகளை பெறத்தக்கதாக ஆண்டவருடைய ஆவியானவர் நமக்கு உதவி செய்கின்றார். கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்தவர்கள் எழும்புவார்கள். உயர பறக்கும் கழுகு. ஊர்க்குருவி எவ்வளோ பறந்தாலும் கழுகு மாதிரி அது வரவே முடியாது. நம்முடைய வாழ்விலும் தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்விலும் உயர நாம் பறப்போம். கர்த்தர் நமக்கு புது பலன் தருகின்ற ஒரே ஒரு காரணத்தினால நம்ம வந்து ஓடினாலும் நடந்தாலும் எவ்வளவு பணிகளை உலக பிரகாரமாக ஆவிக்குரிய பிரகாரமாக ஊழியத்தின் சார்பாக செய்தாலும் நமக்கு சோர்வு என்பதே வருவதில்லை. இரண்டால் இன்றைக்கு அனைத்து தேவனுடைய பிள்ளைகளையும் சோர்வு எலியாவுக்கு வந்தது போல, போதும் கர்த்தாவே போதும் என்று அவர் படுத்து கொண்டது போல, இன்றைக்கு ஜெபிக்க முடியாதபடி, ஆண்டுடைய ஊழியங்களை முன்பாக முனைப்பாக நிற்க முடியாதபடி, உற்சாகமாக தேவனுடைய ஊழியத்தை செய்ய முடியாதபடி பல காரணங்களினாலே தேவனுடைய பிள்ளைகள் இன்றைக்கு சோர்ந்து போய் காணப்படுறாங்க. இல்லை இல்லை, கர்த்தருக்காய் நான் காத்திருக்கின்ற பொழுது, அதிகாலமே எழும்பி ஜெபிக்கிற பொழுது, இரவு நேரங்களில் எழும்பி ஜெபிக்கிற பொழுது, நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நம்முடைய முழங்காலை முடக்கிற பொழுது தேவனோ நம்மை பலப்படுத்துகின்றார். தேவனோ நாம் எவ்வளவு போராடினாலும் ஊழியம் செய்தாலும் சோர்ந்து போகாதபடி தொடர்ந்து நாம் உற்சாகத்தின் ஆவியில் நிரப்பப்பட உதவி செய்கின்றார். அப்படிப்பட்ட அனுபவத்தின் வழியாக நீங்கள் வரும்படியாக ஆண்டவர் உங்களை அழைக்கின்றார். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? கண்களை மூடுவீர்களா? அப்பா பிதாவே, இந்த நாளிலும் புது பலன் எங்களுக்கு வேணும். இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் வேணும். சரீரத்தில் சோர்வா, பிஸ்னஸில் சோர்வா, ஊழியத்தில் சோர்வா, ஜெப வாழ்வில் சோர்வா, புது பலனை தாருங்க. போராடுவதற்கு விருப்பத்தை தாருங்க. உற்சாகத்தின் ஆவியினால் நிரப்புங்க. விழுந்து கிடக்கிற மண்ணோடு மண்ணாக என் ஆத்மா ஒட்டி இருக்கிறது என்று சொல்லுவதற்கு புது பலன் கொடுக்கும்படியாக செஞ்சுக்கிறோம். என்னாலே ஆசீர்வதித்து தாருங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் இந்த நாள் முழுவதும் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.